Tractor Tech சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். விற்பனையில் மகேந்திரா டிராக்டர் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த வண்டியுடைய முழு விவரங்கள் பற்றி தாங்க அந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளுடைய Tractor Tech சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காம நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதே இந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு வந்து உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்கில் போகலாம். மஹேந்திராவில் four one five D I X P plus model வண்டி தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. நானூற்றி பதினஞ்சு D I X P plus Bhoomiputra model வண்டிங்க. டிராக்டர் மட்டும்தாங்க வந்து சேல் பண்ணுறாங்க. இந்த வண்டியுடைய ஹெச்பி நாற்பத்தி ரெண்டு ஹெச்பி வந்து வருங்க. டிஎன் முப்பத்தி நாலு ரெஜிஸ்ட்ரேஷனான வண்டி. வண்டியுடைய மாடல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று மாடலுங்க. ஓனர் ஒரே ஒரு ஓனர் தான், சிங்கிள் ஓனர் வண்டி தான். வண்டியுடைய ரன்னிங் ஹவர்ஸ் ரெண்டாயிரத்தி அறநூறு டு ரெண்டாயிரத்தி எழுநூறுக்குள்ளே வந்து ஓடி இருக்கிறதா வந்து சொல்லியிருக்காங்க. பவர் ஸ்டேரிங் ஆப்ஷன் வந்து வருங்க மற்றும் ஆயில் பிரேக் ஆப்ஷனோட வர்ற வண்டி தான். ஃபிட்டிங்லேன்னு பார்த்தீங்கன்னா டாப் வந்து அவைலபிளாக இருக்குது. டயர் பாயிண்ட்ஸ்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா front and rear both tyre average வந்து தெளிவான கண்டிஷனில் உள்ள டயர் தாங்க. வண்டியுடைய எஃப்சி கரண்ட்டில் இருக்குங்க. டிராக்டர் மட்டும்தாங்க வந்து சேல் பண்ணுறாங்க. இந்த மஹேந்திரா நானூற்றி பதினஞ்சு டிஐ எக்ஸ்பி ப்ளஸ் பூமிபுத்ரா இந்த வண்டியுடைய விலை ஓனர் தரப்புலேருந்து நான்கு லட்சத்தி எழுபத்தி ஐயாயிரம் ரூபாய் வந்து கேட்குறாங்க. நான்கு லட்சத்தி எழுபத்தி ஐயாயிரம் ரூபாய் வந்து கேட்குறாங்க. இந்த ப்ரைஸ் ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் இல்லைங்க. வண்டியை நேரில் பார்த்து பேசும்போது சற்று லைட்டாக மட்டும் அனுசரித்து குறைத்து தரதாக வந்து சொல்லியிருக்காங்க. வண்டி இருக்கிற இடம் நாமக்கல் மாவட்டத்தில் திருச்செங்கோடு பக்கத்தில் வாட்டூர் அப்படிங்கிற ஊரில் தாங்க இருக்குது. திருச்செங்கோட்டிலேருந்து ஒரு பத்து கிலோமீட்டரில் வந்து இருக்குங்க. ஓனருடைய தொடர்பு எண் மற்றும் விலாசம் ரெண்டுமே இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்காங்க. மஹேந்திரால நானூற்றி பதினஞ்சு D I X P plus Bhoomiputra model வண்டி தேவைப்படும் நண்பர்கள் நேரில் போய் வண்டி ஓட்டி பார்த்துட்டு புக்கு எல்லாமே பார்த்துட்டு உங்களுக்கு ஓகேனா நீங்கள் வந்து மேற்கொண்டு பேசிக்கொள்ளலாம். இதே போன்று உங்களுடைய டிராக்டர், Harvester, பேலர், ரோட்டோவேட்டர், கலப்பைகள், power tiller, water tank, trailer, கதிரடி மிந்திரம் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய Tractor Tech சேனல் மூலியமாக விற்பனை செய்ய சேனலுடைய போட் பேஜில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் வந்து கொடுத்துருக்காங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் வந்து விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Tractor Tech சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.